ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. சிம்மராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டு மாறி மாறி உழைச்சாலும் அதுக்கான ஒரு அங்கீகாரமோ இல்லை சரியான ஒரு மதிப்போ கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்க. பல நேரங்களில் என்னடா இது, நம்ம இவ்வளவு தூரம் உழைக்கிறோமே, ஆனால் நமக்குன்னு ஒரு மதிப்பில்லையே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, மற்றவங்க காட்டுற அந்த பாசத்துக்கு உண்மையான நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவோ துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியில காட்டிக்காம மறைச்சிக்கிட்டு வாழ்றவங்க நீங்க. அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் கூட அதை எதையுமே வெளிப்படுத்தாம நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, என்னை நம்பி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா ஒரு காவல் தெய்வமா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான இவ்வளவு உன்னதமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு சிம்ம ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நலமா சௌக்கியமாக இருக்காங்களா? என்னம்மா நீங்கள் வேற எதுவும் கேள்வி கிடைக்கலையா, எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையெல்லாம் தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்கிறதே பெரிய விஷயம். தினமும் போராட்டம் தான். இதில் எது எப்படி எப்படியோ நாங்கள் எப்படிமா நாங்கள் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. உங்களுடைய அந்த மன குமுறல் எனக்கு கேட்குது. ஆனால் கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி காணாமல் போக போகுது. குறிப்பாக இனி ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி பிரகாசமாக மாறப்போகுதுங்க. நீங்கள் மனசில் நினச்ச உங்களுடைய ஆசைகள், நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் ஒரு காரியத்தை எடுத்தால் அதில் தடை, தாமதம் இருந்த நிலை மாறி அந்த தடைகள் எல்லாமே காணாமல் போக போகுது. சமூகத்தில் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உங்கள் கையில் செல்வாக்கு உயரப்போகுது. மொத்தத்தில் சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கையே ஒரு அழகான அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. சரிங்க சிம்மராசிக்கார நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு ஒரு சின்ன முன்னோட்டம் பார்க்கலாங்க. முதல்ல உங்கள் ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கிரகங்களின் ராஜா சூரிய பகவான், புத்திரக்காரகன் புத்திகாரகன் புதன் பகவான், இன்பங்களை அள்ளித்தரும் சுக்கிர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் அப்படின்னு 4 கிரகங்கள் இருக்காங்க. அதே போல களத்திர ஸ்தானத்துல ஆயுள் காரகன் சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சரிக்கிறாரு. தொழில் ஸ்தானத்துல மனோகாரகன் சந்திர பகவான் இருக்காரு. மிக முக்கியமா லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்காருங்க. இப்படி அமைந்திருக்கக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இத்தனை நாட்களா இருள் சூழ்ந்திருந்த உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய இந்த முக்கியமான கிரகநிலை மாற்றத்தினால சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, வர வாய்ப்புகளை எப்படியெல்லாம் லாபமாக மாத்துறது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப தெளிவாக விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துளியும் எதிர்பாராத பல திருப்பங்களை மிக எளிதாக கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலமாக இருக்குது. நீண்ட நாட்களாக இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஏங்கி போய் நடக்காமல் இருந்த பல விஷயங்கள் இப்போ சரசரவென நடக்க போகுது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அந்த எம்பெருமான் சிவபெருமான் சிலர் சூட்சமங்கள் மூலமா உதவ போறாரு. இப்போ நடக்கிற கிரகங்களின் பெயர்ச்சியோடு இந்த நாடே அறியக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தரப்போகுது. இன்னும் சில பேருக்கு நாடாளும் யோகம் கூட கிடைக்க போகுதுங்க. அலுவலகத்துல வேலையில எவ்வளவு உழைச்சாலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்தவங்களுக்கு இப்போ நல்ல நேரம் வந்துருச்சுங்க. அவங்க செய்யற வேலை, அவங்களுடைய திறமை மற்றவங்களுக்கு தெரிய வரப்போகுது, புகழை தேடி தரப்போகுது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு மறைமுகமாக இருந்த மருத்துவ பிரச்சனைகளை ரணருண ரோகஸ்தான அதிபதியான செவ்வாய் பகவான் குணப்படுத்த போறாருங்க. வெளியில சொல்ல முடியாத, யார்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியாத வியாதிகள் கூட இனி விலக போகுதுங்க. முக்கியமா ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கணிசமா குறையுங்க. ரொம்ப முக்கியமா டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்க பேஷண்ட்ஸ்களுக்கு இந்த டயாலிசிஸ் சுழற்சிகள், அதாவது டயாலிசிஸ் குவாட்கள் குறையுங்க. இது மிகப்பெரிய நிம்மதியை தரும். அதே போல் உங்களுக்கு எதிரிகள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த எதிரிகளை இனம் கண்டு அவங்களை விட்டு விலகி இருக்க அந்த சிவபெருமான் நிச்சயமாக உதவி செய்வாருங்க. கிரகங்கள் எல்லாமே சாதகமாக இருந்து சிம்ம ராசிக்காரர்களின் கௌரவத்தை, சமூக அந்தஸ்தை நிச்சயமாக உயர்த்துங்க. குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. பதவி யோகத்தை கொடுக்கிறார், பண லாபத்தை கொடுக்க போறார். இத்தனை நாள் அவங்களுக்கு தொந்தரவாக இருந்தவர்களை உங்களை விட்டு விலக வைக்க போறாருங்க. சனி பகவானும் பெரிய அளவில் உதவிகள் செய்வாருங்க. அதனால பிரச்சனைகளிலிருந்து விலகி நீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. இந்த நல்ல நேரத்தில் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் என்னன்னா, சிம்மராசிக்காரங்க 5 முக ருத்ராட்சத்தை கழுத்தில் அணிஞ்சுக்கணும். முடிஞ்சா ஒரு சின்ன ருத்ராட்ச மாலையை கையில போட்டுக்கணும். அது மட்டும் இல்லாம கடையிலிருந்து புதுசா ருத்ராட்சத்தை வாங்கி அது கூட விபூதி பாக்கெட்டையும் வச்சு சிவன் அடியார்களுக்கு தானம் செய்யுங்க. சிவன் அடியார்களை நேர்ல பார்த்து அவங்க கையில விபூதியை தானம் செய்வதன் மூலமா ஒரு மிகப்பெரிய அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. இதை செஞ்சு பாருங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த சிவபெருமான் எத்தகைய நன்மைகளை செய்ய போறார்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க, விவரிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அதிகமான நன்மைகளை வாரி வழங்க போறாருங்க. தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விலக போகுது. சமூகத்துல அங்கீகாரம் கிடைக்க போகுது. தொழில லாபம் பெருக போகுது. உங்களை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கின உறவுகள் எல்லாமே இப்ப உங்களை தேடி வர போறாங்க. திருமண தடை நீங்கி நீண்ட நாட்களா வரன் தேடிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் கோலாகலமா நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக கோர்ட்டு கேஸில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுது. படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் அவங்க தகுதிக்கும் ஏற்றாற்போல் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்க போகுதுங்க. மொத்தத்தில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் களை கட்ட போகுது. சில பேர் எனக்கு திருமணமாகி 5 வருஷமாச்சு, 10 வருஷமாச்சு, நான் போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, ஆனால் எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியமே இல்லையே அப்படின்னு கண்ணீர் சிந்திட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களே கலங்காதீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த இறைவன் அருளால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க. உங்கள் வாழ்க்கையும் மற்றவங்களை போல சந்தோஷமாக மாறிடுங்க. இன்னும் சில பேர் எங்கள் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது, குலதெய்வம் எதுன்னே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறீங்க. அப்படின்னா நீங்கள் கவலைப்படவே வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி மனசார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் உங்கள் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கேற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் எங்கள் குலதெய்வமே எங்களை காப்பாற்று அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க.
ஏன்னா குலதெய்வ வழிபாடு கோடி கோடி நன்மையை தரும்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் தான் குலம் காக்கும். நம்ம குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள் எல்லாம். நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் என் வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படிப்பட்டவங்க தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவானை பார்த்து கை கூப்பி நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் நமக்கு சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, ராசிநாதன் அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றிடும். அந்த சூரிய வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் அந்த பனித்துளி போல கரைஞ்சு போயிடும். உறுதியாக சொல்கிறேங்க, உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டம் ரொம்பவே அருமையாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசில் ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது. புது நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இவரால் இதை செய்ய முடியாது, இது இவருக்கு ஆகாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க போகுது. நல்ல செய்திகள் திசைகள் எங்கும் இருந்து உங்களை தேடி வரப்போகுது. பாதியில் நின்ன தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இப்போ நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை படிப்படியாக மெதுவாக உயரப்போகுது. கையில் காசு தங்கும். அதனால் சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. இத்தனை நாளாக இருந்த உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுது. நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரிகளின் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது புதுசாக கற்றுக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய நாட்டம் அதிகரிக்க போகுது. எதை கண்டாலும் பயந்துட்டு இருந்த உங்களுடைய பயம் குறைய போகுதுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் ஒன்று மாற்றி ஒன்று அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள், அது ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி, தொழில் முறை பயணமாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உங்களால் இப்போ தெளிவான நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க. அதனால் மன அமைதி கிடைக்கும். உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. உங்களுடைய இத்தனை கால பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சே தீரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தக்க சமயத்தில் உதவிகள் உங்களை தேடி வரும். எதிர்காலத்துக்கு மேலே ஒரு பெரிய நம்பிக்கை அதிகரிக்கும்.
மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு தீர்வு கிடைக்க போகுதுங்க. ஒரு முக்கியமான விஷயம் கேட்குறேன், இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவங்களா, இல்லை தனக்கு பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, அல்லது தங்களுக்கு பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்காக பேசுகிறவங்களா? இல்லவே இல்லை. இதில் யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல், மனசில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ராத்திரி படுத்தா நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட நிம்மதியான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த சொல்லி அழ முடியாத மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க. நீங்கள் ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் என்றைக்குமே நிலச்சிருக்க போகுது. எப்போவுமே தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வெள்ளை உள்ளம் கொண்ட சிம்ம ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் எல்லா வகையிலுமே லாபகரமாக இருக்க போகுது. பண வரத்து அதிகரிக்க போகுது. உங்களுடைய செயல்திறன், எனர்ஜி லெவல் மேலோங்க போகுதுங்க. ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் இப்போ நல்ல முடிவுக்கு வரப்போகுது. சொந்தமாக வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணுங்கிற நிலையெல்லாம் தானாக உருவாக போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல லாபத்தை தரும். வியாபார வளர்ச்சிக்கு நீங்கள் புதிய திட்டங்களை தீட்ட போகிறீங்க, அது வெற்றியும் அடைய போகுது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஆஃபீஸில் நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்க போகுதுங்க. பயணங்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் தாய் வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. நெருக்கம் அதிகரிக்க போகுது. உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், தங்க நகைகள் உங்களுக்கு சேரப்போகுது. எப்போவுமே நல்லது எது கெட்டது எதுன்னு அறிந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.